திருவள்ளூரிலிருந்து எம்-சாண்ட் மணல் ஏற்றிக்கொண்டு விஜயன் என்பவர் ஓட்டி சென்ற டாரஸ் லாரி திருவேற்காடு நோக்கி சென்றபோது சுந்தர சோழபுரம் ஏரிக்கரை சாலை மிகவும் குறுகலாக இருந்த நிலையில் திடீரென தடமாறி அப்படியே அருகிலிருந்த பள்ளத்தில் தலைக்குப்புற கவிழ்ந்தது. லாரியை ஓட்டி வந்த விஜயன் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதனை பார்த்து கொண்டே வந்த கார் ஒன்று திடீரென சாலையின் ஓரத்தில் இருந்த பள்ளத்தில் இறங்கியது. கிரேன் உதவியுடன் அங்கிருந்த காரை மீட்டு அப்புறப்படுத்தினார்கள். தற்போது எம்சாண்ட் ஏற்றி வந்த லாரி தலைக்குப்புற கவிழ்ந்து கிடப்பதால் அந்த பகுதியில் வாகனங்கள் செல்வதற்கு கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. மேலும் உயர் அழுத்த மின்சார கம்பிகள் மற்றும் லாரியில் இருந்த டீசல் வடிந்து கொண்டே இருப்பதால் பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பாக கவிழ்ந்து கிடக்கும் லாரியை அப்புறப்படுத்த வேண்டுமென வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.